வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் வந்து நம்ம ஓரெழுத்து வார்த்தைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஓரெழுத்து வார்த்தைகள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் உயிரெழுத்தோ உயிர்மெய் எழுத்து, இது இரண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எழுத்தை நம்ம பயன்படுத்தினாலே அது வந்து ஒரு வார்த்தையை கொடுக்கும். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய இலக்கணப்படி இந்த இதெல்லாம் இப்போ இந்த வார்த்தைகள் வந்து இந்த ஒற்றை எழுத்து வந்து அது ஒரு வந்து வார்த்தையாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஆ, ஆ என்றால் அது அப்படின்னா பசுமாடு, பசு. ஈ என்றால் கொடு, அதாவது ஈதல், கொடுத்தல் அந்த மாதிரி அர்த்தம். ஊ என்றால் ஊன், அதாவது ஊன்னா இறைச்சி. ஐ அப்படின்னா தலைவன் அல்லது அரசன், அதாவது அது நாட்டினுடைய தலைவன் இல்லை ஒரு படைக்கு தலைவன், ஒரு பள்ளிக்கு தலைவன், அது எந்த தலைவனாக இருக்கலாம், ஒரு தலைவன். அதே மாதிரி அரசன் என்றாலும் ஐ தான். சா என்றால் இறத்தல் அல்லது சாவுதல், இறந்து போதல் அப்படிங்கிறது தான் சா. சி அப்படின்னா இகழ்ச்சி, அதாவது வந்து இகழ்ச்சினா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நா என்றால் நாக்கு அல்லது நாவு அப்படின்னு சொல்லுவோம். தா என்றால் கொடு, அதாவது கொடு, கொடுத்தல் அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும். தை என்றால் தைத்தல், அதாவது துணி தைக்கிறது அந்த மாதிரி விஷயம், அந்த மாதிரி விடயம். அடுத்து வந்து மாதம், தை மாதம், தமிழ் மாதத்தில் வரும் இல்லையா தை, அதுதான் மாதம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பா. பா என்றால் பாட்டு அல்லது செய்யுள், அதை வந்து பான்னு சொல்லுவாங்க. வாழ்த்துப்பா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வாழ்த்துப்பா, செய்யுட்பா அந்த மாதிரி, அது வந்து பாட்டு. கோ என்றால் அரசன், அதாவது மன்னன். கோன் என்றாலும் அரசன், சரியா? அது தெரிஞ்சுங்க உங்களுக்கு. தீ என்றால் நெருப்பு, உங்களுக்கு தெரிஞ்சிடும் கண்டிப்பாக. தே என்றால் இறைவன், அதாவது கடவுள். கை என்றால் ஒழுக்கம். தூ அப்படின்னா தூய்மை. பே அப்படின்னா மேகம். சே என்றால் உயர்வு. நீங்கள் சேயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனை வந்து நம்ம வந்து சேயோன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது சேயோன்னா மிக உயர்ந்தவன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். சரிங்களா? உங்களுக்கு இந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். இதை புரியலைன்னா திரும்ப ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சில செயல்களில் வந்து இந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் இதை பற்றி ஒரு தடவைக்கு இரண்டு தடவை நீங்கள் பார்த்து அதனுடைய அர்த்தங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.